அனைவருக்கும் வணக்கம். இந்திய பிரதமர் மோடி அவர்கள் ஜப்பான் சென்று 15வது வருடாந்திர உச்சி மாநாட்டில் ஜப்பான் பிரதமர் சிகேரு இசிபாவை சந்தித்து பேசிய பொழுது 13க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்களானது செய்யப்பட்டுள்ளன. இதுகுறித்து பிரதமர் மோடி பேசுகையில், ஜப்பானின் தொழில்நுட்பமும் இந்தியாவில் உள்ள திறன்மிக்க இளைஞர்களும் இணைகின்ற பொழுது 21ஆம் நூற்றாண்டில் புதிய தொழில் புரட்சியானது உருவாகிறது என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த அடிப்படையில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களானது மண்ணில் ஆய்வு செய்வதிலிருந்து விண்ணில் ஆய்வு செய்வது வரை ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டுள்ளன. அதாவது இந்தியாவானது மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற பொருளாதார நாடு. அப்படிப்பட்ட இந்தியாவின் பொருளாதார பயணத்தில் ஜப்பானுடைய தொழில்நுட்பமும் பங்கு பெற வேண்டும். அப்படி ஜப்பானிய தொழில்நுட்பமும் இந்திய இளைஞர்களின் திறமையும் பங்கு பெறுகின்ற பொழுது உற்பத்தி ஆகின்ற பொருள்கள் உலகத்திற்கே உற்பத்தி செய்து வழங்கப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது உலக சந்தை என்பது ஜப்பானும் இந்தியாவும் இணைவதால் மிகப்பெரிய சக்தியாக மாறும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். இந்தியாவிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு திறன்மிக்க இளைஞர்கள் செல்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கே பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் ஜப்பானிய தொழில்நுட்பம் இந்தியாவுக்கு கொண்டு வருகின்ற பொழுது இந்தியா பொருளாதாரத்தில் உலக சந்தை கைப்பற்றும் அளவிற்கு இந்தியா ஜப்பான் இணைந்து ஒரு புதிய தொழில் புரட்சியை உருவாக்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளது. உலகத்திற்கான ஒரு செய்தி மட்டுமல்ல, பொருளாதாரத்தில் நமக்கு பிரச்சனை ஏற்படுத்துகின்ற ட்ரம்புக்குமான சேர்த்து ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஜப்பான் இந்தியாவில் $40 பில்லியன் மேல் முதலீடு செய்துள்ளது. குறிப்பாக ஆட்டோமொபைல், பேட்டரி, ரொபாட்டிக்ஸ் போன்ற பல்வேறு செமிகண்டக்டர் துறை, கப்பல் கட்டுமானம், அணுசக்தி பயன்பாடில் இணைந்து செயல்பட்டு வருகிறது. இந்த உற்பத்தியானது உலகத்துக்கான உற்பத்தியாக மாற வேண்டும் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்கள். அப்படி சொல்கின்ற பொழுது ஜப்பான் பிரதமர் சிகேரு இஷிபாவா பேசுகையில், இந்தியாவில் வரும் 10 ஆண்டுகளில் 10 ட்ரில்லியன் ஜப்பானிய யென் முதலீடு செய்யப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது 10 ட்ரில்லியன் ஜப்பானிய யென் என்பது இந்திய ரூபாயில் 6 லட்சம் கோடி, ஆண்டுக்கு 60,000 கோடி ரூபாயில் இந்தியாவில் முதலீடு செய்யப்படும். அதன் மூலமாக இந்தியாவின் பொருளாதாரத்தை மேம்படுத்த இயலும் என்று கூறியுள்ளார்கள். அதாவது ஜப்பான் என்பது மிகப்பெரிய தொழில் சக்தி மையம், இந்தியா என்பது மிகப்பெரிய மனித வள மேம்பாடு உள்ள அதிக இளைஞர்களை கொண்டுள்ள ஒரு நாடு. எனவே நாம் இருவரும் இணைய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் பொருளாதார ஒத்துழைப்பு, பாதுகாப்பு ஒத்துழைப்பு, அதை தவிர போக்குவரத்து, சுற்றுச்சூழல், மரபுசாரா எரிசக்தி உற்பத்தி ஆகியவைக்கான ஒப்பந்தங்களானது செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் 5 ஆண்டுகளில் ஜப்பானும் இந்தியாவும் 5 லட்சம் பேரை நாம் பணியமர்த்தப்பட்டு அவர்களுக்கு திறன்களை வளர்ப்பது. அதன் முதற்கட்டமாக இந்தியாவிலிருந்து 50,000 இளைஞர்களுக்கு ஜப்பானில் பயிற்சியும் வேலையும் தருவதற்கான ஒப்பந்தமானது செய்யப்பட்டுள்ளது. அதாவது மனிதவள மேம்பாடு தொழில்நுட்பத்தின் மூலமாக மேலும் திறன் அதிகரிப்பதற்கான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளது. இதைத் தவிர கிழக்கு சீனக்கடல், தென் சீனக்கடலில் ஆதிக்கத்தை தன்னுடைய பலத்தை யாரும் பிரயோகப்படுத்தக்கூடாது என்று சீனாவுக்கு மறைமுகமாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதன் காரணமாக கடல் பயணமும் விண்வெளி பயணமும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்ற கருத்தையும் இந்தியாவும் ஜப்பானும் இந்த இடத்திலேயே வலியுறுத்தியுள்ளது. இதை தவிர இந்தியாவில் கனிம வளங்களை எடுப்பது, அதை பயன்படுத்துவது குறித்து செமிகண்டக்டர் வேண்டிய பொருட்களை எடுப்பது, அதை உருவாக்கி பயன்படுத்துவது என்ற மண்ணின் வரை ஒப்பந்தங்களிலிருந்து சந்திராயன் 5 வரை விண்வெளிக்கு அனுப்புவது குறித்தும் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஜப்பானில் ஜாக்சா என்ற நிறுவனமும் இந்தியாவில் இஸ்ரோ என்ற நிறுவனமும் இணைந்து இதை செயல்படுத்தும். அதாவது ஜப்பானுடைய ஜாக்சா நிறுவனத்தில் மிக அதிநவீன H324L என்ற ராக்கெட்டின் மூலம் இஸ்ரோவின் லேண்ட் ரோவர் அங்கே இறக்கப்படுகிறது. அங்குள்ள நிலவின் தெற்கு பகுதியில் மிக இருண்ட பகுதியை ஆய்வு செய்ய வேண்டும். அந்த பகுதியில் நீர் இருக்கலாம் அல்லது பனிப்பாறைகள் இருக்கலாம் என்பதை கண்டுபிடித்தால் இது உலகத்திற்கே மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்தியா ஜப்பானும் அடைய முடியும் என்று அதில் பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதேபோல் அனைத்து வகையிலும் திறன் மேம்பாடு என்பது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI, semiconductor, digital தொழில்நுட்பத்தில் பரிமாற்றம் ஆகியவை குறித்தான விரிவான ஒப்பந்தங்களானது செய்யப்பட்டுள்ளது. அதாவது இது மனித குலத்திற்கே உதவுகின்ற வகையில் இரு நாடுகளும் ஒரு ஒத்துழைப்பை தந்து பொருளாதாரம் மற்றும் பரஸ்பர பாதுகாப்பு மற்றும் அனைத்து ஆய்வுகளையும் நாம் ஒருங்கிணைக்க வேண்டும். அப்படி ஒருங்கிணைக்கின்ற பொழுது ஜப்பானின் தொழில்நுட்பமும் இந்தியாவில் இளைஞர்களின் திறனும் இணைந்தால் நம்மால் ஒரு புதிய தொழில் புரட்சியை உலகத்திற்கு அளிக்க முடியும். இதனால் இரு நாடுகள் மட்டுமல்லாமல் உலக மக்களுக்கான உற்பத்தியை செய்ய முடியும் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தமானது செய்யப்பட்டுள்ளது.